Shalom, praise Lord. மீண்டுமாக இந்த காணொலி உங்களை சந்திப்பது மிக்க மிக்க மகிழ்ச்சி. இன்னும் தொடர்ந்து தேவனுக்கு பயப்படுதலை குறித்து ஒரு சில காரியங்கள் நான் கலந்துரையாட போகிறோம். பாஸ்டர் ராஜன், இந்த டிஜிட்டல் உலகத்தில் நம்ம பார்க்கும்போது எழுதப்பட்டிருக்கிறது 5.7 பில்லியன் மக்கள் தினமும் குறைந்தது 2 மணி நேரம் 20 நிமிடங்கள் தங்கள் ஸ்மார்ட் போனில் சமூக ஊடகங்களில் செலவிடுகிறார்கள். இதற்கு நேர்மாறாக தேவனுக்கு பயந்து தினமும் அவருடைய வார்த்தையை படிக்க எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம்? இதுக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க?
நிச்சயமாக இது ஒரு பெரிய சவால் நிறைந்த உலகம். ஏனென்றால் நமக்கு டிஜிட்டல் ஃபோனும் தேவை, டிஜிட்டல் காரியங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் அதை நம்ம ஒழுங்குபடுத்த வேண்டும். நம்ம நேரத்தை கணக்கிட்டு வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். காலைல எந்திரிச்ச உடனே வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு பார்க்குறத விட்டுட்டு காலைல எந்திரிச்ச உடனே பைபிள் புக்கை பார்க்குறது, வேதாகமத்தை முதல் புக்கை பார்க்குறது நல்லது.
ஆமாம் ஆமாம்
அதன் பிறகு ஸ்மார்ட் ஃபோன் வர காரியங்கள், வாட்ஸ்அப் இதெல்லாம் நமக்கு தேவை தான். ஆனால் அதை விட மிக முக்கியமாக வேதத்தை நமக்கு வழி நடத்தக்கூடிய, தேவ பயத்தை வழி நடத்தக்கூடிய ஆண்டவர் வார்த்தை படித்து தியானிக்கும் பொழுது தேவ பயத்தில் நடப்பது என்று ஆண்டவர் வார்த்தையை போதிக்கும் என்று நான் கருதுகிறேன் பாஸ்டர் அவர்களே.
ஆமாம். ஏன்னா இது ஒரு பழக்கமாக நம் வாழ்க்கையில் வைத்துக்கொள்ள வேண்டும். காலை எழுந்ததும் வேதத்தை ஜெபித்து விட்டு வேதத்தை வாசிப்பதை பழக்கம் தான் வழக்கம்னு சொல்லுவாங்க தமிழில்.
ஆமாம், பழக்கம் வழக்கம்
அப்போ பழக்கத்தில் நம்ம கொண்டு வந்தோமாக்கா அது எப்போதும் காலை எழுந்ததும் ஜெபித்துட்டு வேதத்தை வாசித்துட்டு பிறகு ஸ்மார்ட் ஃபோனை நம்ம பார்க்குறது தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அது கூட நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு கருவி தான்.
நிச்சயமாக.
கத்தி வந்து வெங்காயத்தையும் வெட்டலாம், கொலையும் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
அதுபோல் இது ஒரு ஆபத்தான ஒரு சவால் மிக்க ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோம். தெய்வ பயத்தில் ஜனங்கள் நடத்துவதற்கு இதெல்லாம் பெரிய சவால் நான் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாகவே இது பெரிய சவால். இருந்தாலும் நமக்கு அதாவது தொடர்பு கொள்வதற்கு ஃபோனில் தேவையாக இருக்குது. ஆனால் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? முதலாவது எது கொடுக்கும்? முதலாவது தேவ ராஜ்ய நீதி தேட கொடுக்கிறோமா என்பதை கருந்து கொள்வது நல்லது.
தினமும் தேவனை அறிந்து தினமும் நடக்கிற ஒரு வாழ்க்கை, அனுதின வாழ்க்கை தேவனோடு நடப்பது, அதை நீங்கள் எப்படி அபியாசப்படுத்த நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பாஸ்டர், தேவனை அறிந்து தினமும் நடக்கிற வாழ்க்கை. தேவனை அறிகிற தேவ வார்த்தை தான். தேவ வார்த்தைக்கு படிப்பதுனால நம்ம ஜெபம் பண்ண முடியும்.
நிச்சயமாக.
வேதத்தை கேளாதபடி ஜெபிக்கிறோட ஜெபங்கள் கேட்கப்படாது.
ஆமாம்,
இப்போ வேத வார்த்தை தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கிறது. அது நம்மளை வழி நடத்தும், அந்த வாழ்க்கையை கட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும் விதத்தில் அநேக தேவ மனுஷர்களை பார்க்க முடியும். நம்ம யார் யோசுவா சொல், நானும் விட்டு கர்த்தரே சேவிப்போம், தேவ வார்த்தை தன்னை ஒப்பு கொடுத்து வாழும்படியாக ஒரு தீர்மானம் எடுத்தார் 91 வயதில்.
நிச்சயமாக.
ஆகவே தேவ வார்த்தை தான் நம்ம வாழ்க்கையை நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் பாஸ்டர்.
தேவ பயத்தில் நடப்பதற்கு நான் நினைக்கிறேன் முதலாவது தேவ மேல் அன்பு வேணும் நமக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக
நம்ம ஆண்டவரை நேசித்து அந்த அன்பில் நம்ம பயிற்சி பண்ணும்போது நிச்சயமாக நம்ம அன்பில் நடக்க முடியும். தேவ பயத்திலும் நடுக்கத்திலும் நடப்பது, அதாவது தேவனுக்கு பயந்து நடுக்கத்தோடு நடப்பது என்றால், நான் முந்தி சொன்னது போல தேவனுடைய கோபாக்கினை, தேவனுடைய தண்டனை நம்மேல் வரும் என்று அந்த நடுக்கத்தோடு வாழ்கிற வாழ்க்கை வாழ்வது சரியா?
அப்படி வாழ்வது ஒரு,
ஆனால் அதுதானே பயத்தை கொண்டு வருகிறது, பாவம் செய்யாமல் நிறுத்துகிறது. சில வேளையில்
ஆனால் தேவ பயத்தில் நடுக்கத்தில் நடுக்க விதை குறிக்கின்றால் நம்ம ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். நேற்று ரட்சிக்கப்பட்டேன், நீ ரட்சிக்கப்படுகிறேன், நாளைக்கு ரட்சிக்கப்படுவேன் என்பது காரியம். அந்த ரட்சிக்கப்படுவ பிரயாச, நம்ம பிரயாசம் எடுக்கணும் இந்த காரியங்களுக்கு. எது தானாக வந்துடாது. தேவ பயத்தில் தொடர்ந்து நடப்பதுக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மளை பார்க்கிறார்கள், நம்முடைய குடும்பத்தார் பார்க்கிறார்கள், நம்ம சபை மக்கள் பார்க்கிறார்கள், நம்மளை தேவனை அறியாதவங்களை பார்க்கிறார்கள். தேவதை பயத்தில் நடப்பதை குறித்து அந்த நடுக்கத்தில் நடப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். அந்த செயல்முறைகள் தான்.
சில வேளையில் சில காரியங்கள் நம்ம உலக பிரகாரம் பார்ப்போம். உலக பிரகாரம் இப்போ தண்டனை இருக்கும்போது ஜனங்கள் பயப்படுகிறார்கள். அதாவது தேசத்தில் சட்டத்திட்டத்தில் தண்டனை இருக்கிறது, நீ இவ்வளோ போதைப் பொருள் எடுத்தால் உனக்கு தூக்கு தண்டனை, கொலை செய்தால் உனக்கு தூக்கு தண்டனை, இப்படி தண்டனைகளை பார்க்கும்போது ஜனங்களுக்கு பயங்கள் உண்டாகிறது. அங்கே ஒரு பயம் வர்றதுனால குற்ற செயல் குறைகிறது இல்லையா?
ஆமாம்,
தப்பு செய்து குறைக்கிறாங்க. இப்போ தண்டனை இல்லைனாக்கா அவங்கவுங்க லாலெஸ்னஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு சட்டத்திட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.
சட்டத்திட்டம்.
அப்போ தெய்வ பயத்தில் பார்த்தோமா தண்டனை அது ஒரு பிரயோஜனமாக தானே இருக்குது.
ஆனால் அதாவது என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னா, தேவ பயத்தில் நடப்பதனால ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அமைனது ஒரு நிபந்தனை தான். வெறும் ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன் அல்ல, நிபந்தனையோடு நீ நடக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்று வேதத்தில் இருக்கிறது. ஆகவே அது ஒரு தேவ பயத்தில் நடப்பதுக்கு அந்த நடுக்கத்தை கொண்டு வருவதாய் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் பாஸ்டர்.
ஆமாம். இன்னொரு காரியம் நான் பார்க்குறோம், தெய்வ பயம் வந்து நம்ம பரிசுத்த வாழ்வில் நடப்பதற்கு மிக மிக ஒரு உறுதுணையாக இருக்கிறது.
நிச்சயமாகவே.
இப்போ தெய்வ பயத்தில் பரிசுத்த வாழ்க்கைக்கு, அதாவது இந்த பாவம் அந்த பாவம் என்று பாவத்தை நாம் செய்யாதபடி தெய்வ பயம் தடுத்து நம்மளை பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராய் நடத்தும் என்று சிலர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் அதை அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லை, வேதத்தில் நீங்கள் பார்க்க முடியும். மத்தேயு சுவிசேஷத்தில் 5ஆம் அதிகாரத்தில் வசனம் 11 இருந்து பார்க்க முடியும். நிறைய காரியங்களை சட்டத்திட்டங்களை வைத்திருக்கிறார் ஆண்டவர். பழைய ஏற்பாட்டு காரியங்கள் புதிய ஏற்பாட்டு சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்கள் மேன்மையானதுகள். கிறிஸ்துவனுடைய மலைப்பிரசங்க காரியங்கள் மிகுந்த மேன்மையானவைகள். அவைகளுக்கு நடக்கும் பொழுது பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இயேசுடைய மலைப்பிரசங்களே நமக்கு போதுமானவைகளாக இருக்கின்றன என்று நான் கருதுகிறேன்.
பவுல் கூட ஒரு இடத்த சொல்கிறார், தெய்வ பயத்துடனே ஒருவர் ஒருவரை கனம் பண்ணுங்கள் சொல்லி.
ஆமாம்,
அப்போ தெய்வ பயம் என்று சொல்லும் பொழுது அது எந்த கோணத்தில் நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த கோணத்தில் நம்மை கர்த்தர் நிச்சயமாக நடத்துவார். அதை ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு கோபாக்கினியோடு நம்ம அதை பார்த்தோம் என்றால் அந்த அது ஒரு நிலையான விசுவாசத்தை கொடுக்காது. அன்பிலே பயந்து வாழ்ந்தோம் என்றால் அது நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. அதாவது ஆண்டவர் நம்மளை அடிமைப்படுத்தவில்லை, நம்மளை ஆண்டவர் சுதந்திரவாளியாக வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அப்பா பொறுப்படுது புத்திர சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். அடிமைகள் தேவன் அழைக்கவில்லை. ஆனால் அந்த பிள்ளைகள் தேவ பயத்து நடக்க வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் நானும் அவருடைய பிள்ளைகள்.
ஆமென்.
நம்முடைய பாஸ்டராக இருக்கலாம், பல பட்ட பதவிகளாக இருக்கலாம். அதை விட மிக முக்கியமானது நீங்கள் நான் அவருடைய பிள்ளைகள் என்பது பெரிய ஒரு ஆசீர்வாதம், பெரிய பாக்கியம் என்று நான் கருதுகிறேன் பாஸ்டர்.
ஆமென். நம்ம தொடர்ந்து அந்த மறுபடியும் அந்த டிஜிட்டல் உலகத்துக்கு வருவோம். இந்த தொழில்நுட்பம்
ஆமாம்
எப்படி பாதிக்குது சபைகளை. அப்போ அதாவது ஜீவ ஜனங்கள் பயத்தில் வாழாதபடி அதில் நிறைய நேரம் செலவழித்து தகாத காரியங்களை அதில் நடத்துகிறார்கள்.
ஆமாம்
ஈவன் விசுவாசிகள் நான் பார்க்கும்போது கவலையாக இருக்குது. அவங்க இந்த டிக்டாக்கு, இந்த சோஷியல் மீடியாவில் போயிட்டு மிக மோசமான காரியங்களை செய்வதை பார்க்கும்போது அது மிக வேதனையாக இருக்குது. தெய்வ பயம் இல்லாமல் அப்படி செய்கிறாங்க, ஒரு ஜாக்கிரதை இல்லாதபடிக்கு. அது மிக கவலைக்குரிய ஒரு காரியமாக இருக்குது.
ஆமாம்.
இதுக்காக நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் நினைக்கிறேன். நாம் இதற்காக இந்த சோஷியல் மீடியா, இந்த டிஜிட்டல் வேர்ல்டு, இது விசுவாசிகளை திசை திருப்பி பாவத்திற்கு கொண்டு போகாதபடி பரிசுத்த வாழ்க்கையில் தெய்வ பயத்தோடு வாழும்படி நாம் அதற்காக ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிறேன். நல்ல தகப்பனே, இந்த வேளை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. முன்னேறி வரும் இந்த உலகத்தில் ஆண்டவரே சுவாமி, தொழில்நுட்பங்கள் அதிகமாக இருக்கிற உலகத்தில் ஆண்டவரே, எது எப்படி நடந்தாலும் நீர் சொன்ன சத்தியம் வார்த்தை உண்மையுள்ளது, அது மாறாது. அதே போல் ஆண்டவரே, ஒவ்வொரு ஜனங்களும் உடைய பிள்ளைகள் தகப்பனே, இந்த கடைசி நாட்களில் இந்த சோஷியல் மீடியா காரியத்தில் அதிகமாக ஆண்டவரே தங்களை ஈடுபடுத்தி ஆண்டவரே நேரத்தை செலவாக்காதபடி உம்மை நோக்கி பார்த்து உம் சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு இருதயத்தை தரும்படி ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
உம்முடைய வேதத்தை தியானித்த ராஜா, அந்த சத்திய வசனங்கள், உயிருள்ள வசனங்கள் வாழ்க்கையை மாற்றும்படி தகப்பன் உதவி செய்வீராக. அதில் இருக்கும் நன்மையான காரியத்தை எடுத்துக்கொண்டு தீமை பற்றி போகாதபடி தகப்பனே கர்த்தர் ஒருத்தனை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord. இன்னொரு காணொலியில் உங்களை நாங்கள் சந்திப்போம். God bless you all.
Amen. God bless you.
அடுத்த 3 நிமிடங்களுக்கு நாம் வாத்திய இசைகளை கேட்போம். அந்த நேரத்தை தேவனுடைய வசனத்தை தியானித்து அல்லது ஜெபம் செய்வோம். நாளை சந்திப்போம்.